தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
கூட்டாட்சி தத்துவம் பாதிப்பு, முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா மற்றும் மெட்ராஸ் பார் அசோசியேஷன் நூற்று அறுபதாவது ஆண்டு விழா சென்னை ஹைகோர்ட்டில் நடந்தது. முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்று விழா மலரை வெளியிட்டு பேசினார்.
ஒரு நீதியரசர் தமிழிலே பேசுவார்னு நினைச்சோம், ஆங்கிலத்திலே பேசினார். ஒரு நீதியரசர் தமி ஆங்கிலத்திலே பேசுவார்னு நினைத்தோம், ஆனால் தமிழிலே பேசினார். இதுதான் இருமொழி கொள்கை. இது தமிழ்நாடு. இக்கட்டான நிலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது, இது நல்ல நிலை தான் இது. அண்மை காலங்களில் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புகளில் ஒன்றான கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்படுகிற நிலை காணப்படுது. நிதி, கல்வி போன்ற பல விஷயங்கள்ல மாநில அரசுகளின் சுயசார்பு தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என கருதுகிறேன். அரசமைப்பு சட்டத்தோட ஆளுமையை உறுதி செய்யறதுல, மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுல நீதித்துறை தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. கற்றறிந்த நீதியரசர்களும் வழக்கறிஞர்களும் இந்த அவையும் அரசமைப்பு சட்டத்தோட பாதுகாவலர்களாக செயல்படுறாங்க. இந்திய உச்ச நீதிமன்றத்தோட நீதியரசர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய நேரத்தில் சென்ற முறை இதே இடத்துல நான் வச்ச ஒரு கோரிக்கையை, ஒரு முக்கியமான கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை இங்கே நினைவுபடுத்துவது நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்தோட கிளையை சென்னையில் அமைச்சா தென் மாநில மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் மிகுந்த பயனுடையதாக இருக்கும் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ஹிந்தியை ஒரு மொழியாக நான் எதிர்க்கவே இல்லை, திமுகவுக்கு பவன் கல்யாண் பதிலடி. மும்மொழி கொள்கை குறித்து சமீபத்தில் கருத்து தெரிவித்திருந்த ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், இந்தியாவுக்கு பல மொழி தேவை, தமிழக அரசியல்வாதிகள் தேவையின்றி ஹிந்தியை எதிர்க்கின்றனர், தமிழ் படங்கள் டப்பிங் செய்து ஹிந்தியில் வெளியிட மட்டும் அனுமதிக்கின்றனர் என கூறியிருந்தார். இதற்கு திமுக தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. எம்பி கனிமொழி, செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் ஆகியோர் பவன் கல்யாணை விமர்சித்தனர். பாஜகவுடன் சேருவதற்கு முன் ஹிந்தியை எதிர்த்ததாகவும், பாஜகவுடன் சேர்ந்த பிறகு ஹிந்திக்கு ஆதரவாக பேசுவதாகவும் திமுக தரப்பில் விமர்சனம் செய்கின்றனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில் பவன் கல்யாண் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
ஒரு மொழியை கட்டாயமாக திணிப்பதும் கண்மூடித்தனமாக எதிர்ப்பதும் இரண்டுமே இந்தியாவின் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு உகந்ததல்ல. நான் ஹிந்தியை ஒரு மொழியாக ஒருபோதும் எதிர்க்கவில்லை. ஆனால் அதை கட்டாயமாக்க முன்பு எடுக்கப்பட்ட முயற்சிக்கு மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்தேன். தேசிய கல்விக் கொள்கை ஹிந்தியை எந்த வகையிலும் கட்டாயமாக்கவில்லை என்ற நிலையில் அதை பற்றிய தவறான தகவலை பரப்புவது அரசியல் நோக்கத்திற்காக மக்களை தவறாக வழிநடத்தும் தந்திரம் மட்டுமே. புதிய தேசிய கல்விக் கொள்கையின்படி மாணவர்கள் தங்கள் தாய்மொழியுடன் சேர்த்து எந்த இரண்டு இந்திய மொழிகளையும் ஒரு வெளிநாட்டு மொழியையும் தேர்வு செய்யும் சுதந்திரம் பெற்றுள்ளனர். அவர்கள் ஹிந்தியை படிக்க விரும்பவில்லை என்றால் அதற்கு பதிலாக தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம், மராத்தி உள்ளிட்ட எந்த இந்திய மொழிகளையும் தேர்வு செய்யலாம். பன்மொழிக் கொள்கை மாணவர்களுக்கு விருப்ப தேர்வையும் கல்வி சுதந்திரத்தையும் வழங்குகிறது. இது தேசிய ஒருமைப்பாட்டை வலுப்படுத்துவதோடு இந்தியாவின் மொழி பன்மையை பாதுகாக்கும் நோக்கிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கையை தவறாக விளக்கி அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்துவது பவன் கல்யாண் தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளார் என தவறாக சொல்வது மொழிக் கொள்கையை பற்றிய புரிதலின்மையை காட்டுகிறது. மொழி தேர்வு சுதந்திரமும் கல்வி சுதந்திரமும் ஒவ்வொரு இந்தியருக்கும் உரியது என்பதில் ஜனசேனா கட்சி உறுதியாக உள்ளதாகவும் பவன் கல்யாண் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் மாத துவக்கத்தில் இலங்கை செல்கிறார் மோடி. நம் அண்டை நாடான இலங்கையில் அதிபர் அனுரகுமார திசநாயக்கே தலைமையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி நடக்கிறது. கடந்த ஆண்டு செப்டம்பரில் நடந்த அதிபர் தேர்தலில் வென்ற அனுரகுமார திசநாயக்கே முதல் வெளிநாட்டு அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு டிசம்பர் மாதம் வந்தார். பிரதமர் மோடியை சந்தித்து பேசிய அவர் பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். இந்நிலையில் இலங்கை பார்லிமென்டில் உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் விஜிதா ஹெராத் பதிலளித்து பேசினார். அண்டை நாடான இந்தியாவுடன் நாங்கள் மிகவும் நெருக்கமான உறவை பேணி வருகிறோம். எங்களது முதல் வெளிநாட்டு பயணமாக அந்நாட்டுக்கு சென்று பல்வேறு ஒப்பந்தங்களை செய்தோம். ஏப்ரல் துவக்கத்தில் இலங்கைக்கு இந்திய பிரதமர் மோடி வருவார். அப்போது சம்பூர் சூரிய சக்தி மின் நிலையம் திறக்கப்படும். மேலும் இந்தியாவுடன் பல்வேறு துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தேசிய நலனை பேணுவதற்காக பணியாற்றும் போது எந்த பக்கமும் சாயாமல் எங்கள் வெளியுறவு கொள்கையில் நடுநிலையாக இருப்போம் என கூறினார். ராகுல் அடிக்கடி வியட்நாம் செல்வது ஏன்? பாஜக கேள்வி. காங்கிரஸ் எம்பியும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் தென்கிழக்கு ஆசிய நாடான வியட்நாம் செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார். மூன்று மாத இடைவெளியில் இரண்டு முறை ராகுல் வியட்நாம் செல்வது ஏன் என பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. இதுபற்றி பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ரவிசங்கர் பிரசாத் கூறியதாவது: ராகுல் எங்கிருக்கிறார்? அவர் வியட்நாம் சென்றிருப்பதாக கேள்விப்பட்டேன். புத்தாண்டு பிறந்தபோது அங்கிருந்த ராகுல் இருபத்தி இரண்டு நாட்கள் வியட்நாமிலேயே செலவிட்டுள்ளார். தன் தொகுதியில் கூட அவர் இவ்வளவு நாட்கள் செலவிடுவதில்லை. திடீரென்று வியட்நாம் மீது ராகுலுக்கு இவ்வளவு அன்பு இருப்பதற்கான காரணம் என்ன? அவர் லோக்சபாவின் எதிர்க்கட்சித் தலைவர். இதை மறந்து அதிக நாட்கள் வியட்நாமில் செலவிடுவது ஏன்? இதுகுறித்து அவர் விளக்கமளிக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
திமுகவை வீழ்த்துவோம், தேஜ கூட்டணி ஆட்சி அமைப்போம், டிடிவி தினகரன் அழைப்பு. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: எந்த தீய சக்தியை வீழ்த்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் போராடினரோ அதே தீய சக்திகளுடன் மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டு நம் தலைவர்களின் நோக்கத்தை சிதைக்கும் வகையில் இயக்கத்தை பாதை மாற்றி அழைத்து சென்று கொண்டிருக்கும் துரோக கும்பலை ஜெயலலிதாவின் தொண்டர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வாரி வழங்கி திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளை நெருங்கும் நிலையில் அவற்றை நிறைவேற்ற மறுக்கிறது. திமுக மீது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கும் எதிர்ப்பை திசை திருப்பும் வகையில் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்பதாக கூறிவிட்டு பின்னர் எதிர்க்கிறது. தொகுதி மறுவரையறை தொடர்பாக எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வராத நிலையில் அதற்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுப்பது என திமுக அரசு நடத்தும் கபட நாடகத்தை நம்ப தமிழக மக்கள் தயாராக இல்லை. திமுக அரசின் அவலங்களை ஒவ்வொரு வாக்காளரிடமும் முன்னிறுத்தி மக்களை திரட்டி போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்திடுவோம். திமுக அரசை வரும் சட்டசபை தேர்தலில் வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டிய காலமும் நேரமும் நெருங்கிவிட்டது. நாம் அனைவரும் ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்து பணியாற்றி திமுகவை வீழ்த்திடுவோம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நல்லாட்சியை தமிழகத்தில் அமைத்திடுவோம் என தினகரன் கூறியுள்ளார்.
மேற்கு வங்கத்தில் கலவரம், இணைய சேவை முடக்கம். மேற்கு வங்கத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. இங்குள்ள மலை மாவட்டமான பீர்பூமியில் ஏராளமான பழங்குடியினர் வசித்து வருகின்றனர். இங்கு சைந்தியா நகரம் உட்பட பல்வேறு இடங்களில் ஹோலி கொண்டாட்டத்தின் போது இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. அப்போது கல்வீச்சு சம்பவங்கள் நடந்தன. மோதல் ஏற்பட்ட பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டனர். அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காத வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இங்குள்ள சில பகுதிகளில் இணைய சேவை முடக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநில அரசின் உள்துறை மற்றும் மலைவாழ் விவகாரங்கள் துறை முதன்மை செயலர் பிறப்பித்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளதாவது: பிர்பூம் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் விரும்பத்தகாத செயல்கள் அரங்கேறியுள்ளன. இது தொடர்பான வதந்திகள் பரவுவதை தடுக்கும் வகையிலும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் விதத்திலும் சில பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு இணைய சேவை நிறுத்தி வைக்கப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது.
மீண்டும் டெல்டா தென் மாவட்டங்கள் இன்று முதல் ஊற்றப்போகும் மழை, பரபரப்பு வானிலை அப்டேட். டெல்டா தென் மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தில் பரவலாக ஒரு வாரம் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிக்கை: தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக வறண்ட வானிலை நிலவுகிறது. இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரித்துள்ளது. தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும். இந்த நாட்களில் மற்ற பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். குறிப்பாக இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிக்கும். அதே நேரம் பதினெட்டு முதல் இருபத்தோராம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் முழுதும் பரவலாக இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும்.
சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது.
இதை செஞ்சா உயிரோட விடுவேன். புட்டின் கையில் ஆயிரம் உக்ரைன் வீரர்கள். போரில் உச்சக்கட்ட பரபரப்பு. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளது. மூன்று ஆண்டுகளை கடந்தும் போர் நீடித்து வரும் சூழலில் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக துணை நிற்பதுடன் ஆயுத உதவிகளையும் வழங்கி வருகின்றன. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுள்ள டொனால்டு டிரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேச்சு நடத்தி போரை முடிவுக்கு கொண்டுவர உள்ளதாக சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அமெரிக்கா முன்மொழிந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு உக்ரைன் ஓகே சொல்லிவிட்டது. புட்டினும் சம்மதிப்பார் என்று அவரிடம் பேசிய ட்ரம்ப் கூறினார். இவ்வளவு பரபரப்பான போர் நிறுத்த பேச்சுக்கு நடுவே ரஷ்யாவின் குர்ஸ்க் மாகாணத்தில் கடும் சண்டை நடக்கிறது. உக்ரைன் பிடித்த பகுதியை மீட்க ரஷ்யா தீவிர சண்டை செய்கிறது. கேஸ் பைப்லைன் வழியே அந்த பகுதியில் புகுந்த ரஷ்ய படை இப்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உக்ரைன் வீரர்களை சுற்றி வளைத்துவிட்டது. இதுகுறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கவலை தெரிவித்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் இத்தகைய கொடூர செயலை இந்த உலகம் பார்க்கவில்லை. எனவே உக்ரைன் வீரர்களை உயிருடன் விடுவிக்கும்படி ரஷ்ய அதிபர் புட்டினை கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இதற்கு பதிலளித்த ரஷ்ய அதிபர் புட்டின், ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்திய உக்ரைன் வீரர்களை எங்கள் படையினர் சுற்றி வளைத்து பிடித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டிரம்பின் கோரிக்கையை மனிதாபிமான முறையில் பரிசீலிக்க தயாராக உள்ளோம். ஆனால் உக்ரைன் வீரர்கள் தங்கள் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைந்தால் அனைவரும் உயிருடன் இருப்பர். சர்வதேச சட்டத்தின்படி மரியாதையுடனும் நடத்தப்படுவர் என்றார். அதே நேரம் தங்கள் நாட்டு வீரர்கள் யாரும் ரஷ்ய படையால் சுற்றி வளைக்கப்படவில்லை என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார்.